நந்த சப்தமி மார்கழி மாத வளர்பிறை சப்தமி திதியானது நந்த சப்தமி எனப்படும். இந்நாளில் கோ மாதாவான பசுவை பூஜிப்பதன் மூலம் சகல நன்மைகளும் பெறலாம் என்பது ஐதீகம். இந்நாளில் பசுவை வணங்கி அதனை வலம் வந்தால் பூமியை வலம் வந்த பலன் கிடைக்கும். நற்குணங்கள் நிரம்பிய அமுதம் போன்ற பாலை நல்கும் பசுவை வழிபட்டால் நம் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். இந்த வழிபாடு அனைத்து புண்ணிய நதிகளில் நீராடிய பலனை தரவல்லது. கேட்டதையெல்லாம் அருளும் காமதேனுவாக விளங்கும் கோமாதாவை முறையாக பூஜை செய்ய இயலாதவர்கள் பசுவின் கழுத்திலும் தலையிலும் தடவிவிட்டு பின்புறம் தொட்டு வணங்கினால் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். காரணம், பசுவின் கழுத்திலும் தலையிலும் அனைத்து புண்ணிய தீர்த்தங்களின் தேவதைகள் வாசம் செய்கின்றனர். மேலும் பசுவின் உடலில் முக்கோடி தேவர்களும் அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்வதுடன் கோமியம் வெளிவரும் பகுதியில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதாக சாஸ்திரங்கள் கூறுகிறது. எனவே இந்நாளில் முறைப்படி பூஜை செய்யாவிட்டாலும் பசுவின் தலையிலும் கழுத்திலும் தடவிவிட்டு பின்பு பின்புறம் தொட்டு வணங்கிவிட்டு பசுவிற்கு பில்லும் நீரும் பழமும் அளித்தால் யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்று ஞான நூல்கள் கூறுகிறது. கோமாதா பூஜை செய்ய உகந்த நாளான நந்த சப்தமி இந்த ஆண்டு பத்தொம்போது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி மாதம் மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று வருகிறது. இந்நாளில் கோமாதாவை வணங்கி முப்பது முக்கோடி தேவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவோம்.